பலத்த சத்ருவின் கைகளுக்கு நம்மை விடுவிக்க வல்ல தேவனுக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாளுக்கான ஆதார வசனங்கள் ஜெபிக்க சங்கீதம் ஐம்பத்தி ஒன்பது ஒன்பதாம் வசனம். அவன் வல்லமையை நான் கண்டு உமக்கு காத்திருப்பேன். தேவனே எனக்கு உயர்ந்த அடைக்கலம். துதிக்க சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்பதாம் வசனம். நீதிமான்களுடைய ரட்சிப்பு கர்த்தரால் வரும். இக்கட்டு காலத்தில் அவரே அவர்கள் அடைக்கலம். தேவ பிள்ளைகளாகிய நாம் நமக்கு விரோதமாக சத்துருக்கள் எழும்பி கிரியை செய்யும் பொழுதும் அவனுடைய பலத்தையும் வல்லமையும் பார்த்து நாம் சோர்ந்து போகக்கூடாது. மாறாக கர்த்தரே பலனும் சத்துவமும் வல்லமையும் நிறைந்த தேவனுமாய் இருக்கிறார் என்பதை உணர்ந்தவர்களாய் அவருடைய உதவியையும் ஒத்தாசையும் நாம் நாட வேண்டும். நம்முடைய நெருக்கங்கள் மிகவும் அதிகரித்து நம்மை அழு அமிழ்த்துவது போல நமக்கு தோன்றினாலும் கர்த்தரே நம்மை தூக்கி எடுக்க வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார் என்பதை ஒரு நாளும் நாம் மறந்துவிடக் கூடாது. ஆகவே இந்த நாளில் நம்முடைய பிரச்சனைகள் எதுவாய் இருந்தாலும், நெருக்கங்கள் மிஞ்சி சென்றாலும் கர்த்தர் நம்மை எல்லாவற்றிலிருந்தும் விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார் என்ற விசுவாசத்தோடு அவருடைய ஒத்தாசையை நாடி அவருடைய பாதத்தில் காத்திருந்து அவரிடத்திலிருந்து பலனையும் சத்துவத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். துதிக்க வேண்டியது நீதிமான்கள் ரட்சிப்பு கர்த்தரிடத்தில் இருந்து வரும் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றபடியாலும், இக்கட்டு காலத்தில் அவரே நமக்கு அடைக்கலமும் பலனும் துணையுமாய் இருக்கின்றபடியாலும் அந்த நல்ல துணையும் பலனுமாய் இருக்கிற தேவனை நாம் உயர்த்தி போற்றுவோம்.